Ananth view ஆதரவாளர்களுக்கு வணக்கம். இன்றைய காணொலியில நாங்கள் பார்க்க போற விஷயம் வந்து அனுரவுக்கு சீனா வழங்கிய வாக்குறுதி என்ன, அது சம்பந்தமாகவும், அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா யாழ்ப்பாணத்துல பெய்து வர்ற கனமழையால பாதிக்கப்பட்டிருக்கும் மக்கள் அவர்கள் தொடர்பான நிவாரணம் பற்றி தான். maveerar நினைவேந்தல்களை தடுத்து நிறுத்த முடியாது, அது சம்பந்தமாகவும், இலங்கையில கணவன் வந்து மனைவியினுடைய விரல்களை வெட்டியும் முகங்களை கீறியும் சித்திரவதைப்படுத்தியிருக்கார், அது சம்பந்தமாகவும், ஒரு நாளும் வைத்தியர் அர்ஜுனாண்ட செய்தி இல்லாத எந்த ஒரு இணையதளமோ அல்லது யூடியூப்போ இல்லை. அதே மாதிரி இன்றைக்கும் இந்த பாதுகாப்பை கோரிய அர்ஜுனா அவர் சம்பந்தமா, அதாவது டாக்டர் பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனாக நடமாட முடியவில்லை, பாதுகாப்பு தனக்கு வேணும்னு சொல்லி பாதுகாப்பு கோரியிருக்கிறார். அதோட வந்து நேற்றைய தினம் அந்த கதிர பிரச்சனைக்கு பகிரங்கமா மன்னிப்பு கேட்டிருக்கார். அது சம்பந்தமா தான் இன்றைய காணொலியில பார்க்க போறோம். காணொலிக்குள்ள போறதுக்கு முன்னுக்கு Ananth view YouTube சேனலுக்கு நீங்க புதுசா இருந்தா Ananth view ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் ஐக்கனை விருப்பம் உண்டா கிளிக் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. உங்களுக்கு நாங்க போடுற செய்திகள் வந்து சேரும். அப்படியே தொடர்ந்து வாங்க வீடியோக்குள்ள போவோம். maveerar நினைவேந்தல் நிகழ்வுகளை தடுத்து நிறுத்த முடியாது என்றும், ஆனால் அதை நினைவேந்தும் போது உயிர் நீத்தவர்களை நினைவேந்ததற்கு யாரும் எவரும் தடை செய்ய முடியாது என்று சொல்லியும், ஆனால் புலிகளினுடைய சீருடைகளோ சின்னங்களோ பொறிக்கப்பட்ட எதையுமே பாவித்து இந்த நினைவேந்தல்களை கொண்டாட முடியாது என்று சொல்லி பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் விஜயபால சொல்லியிருக்கிறார். அது வந்து மக்களுக்கு பெரிய ஒரு சந்தோஷத்தை. இதுவரை காலமும் எந்த ஒரு அரசாங்கமுமே இப்படியான ஒரு செய்திகளை சொன்னதில்லை. பயங்கர கட்டுப்பாடுகள், பயங்கர கடைபிடிப்புகளோட தான் இந்த maveerar நாட்களை கொண்டாடி கொண்டு வந்தது தமிழ் மக்கள். அதாவது அந்த செய்தியை நாங்கள் விளக்கமா பார்ப்போம். இந்த maveerar நினைவேந்தல்கள் நினைவுகளை வந்து தடுத்து நிறுத்த முடியாது என்றும், விடுதலை புலிகள் அமைப்பின் இலட்சணை மற்றும் படங்களை பயன்படுத்தி maveerar தின நிகழ்வை நடத்த இடமளிக்க முடியாது என்றும் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் விஜயபால தெரிவித்திருக்கார். அதாவது வந்து கல்கமுவ பிரதேசத்தில் இடம்பெற்ற நிகழ்வொன்றின் போதுதான் ஊடகவியலாளர்கள் எழுப்பிய கேள்விக்கு தான் மேலும் அவர் சொன்ன விஷயம், வடக்காக இருக்கட்டும், கிழக்காக இருக்கட்டும், தெற்காக இருக்கட்டும், மலையகமாக இருந்தாலும் உயிரிழந்த தமது உறவுகளை நினைவு கூர்றதுக்கு வந்து உரிமை இருக்குது யாரா இருந்தாலும். அந்த மாதிரி இதற்கு நாங்கள் எந்தவித இடையூறும் ஏற்படுத்தவில்லை. நினைவேந்தல் நிகழ்வை எவரும் தடுத்து நிறுத்த முடியாது என்றும் அமைச்சர் தெரிவித்திருக்கிறார். தடை செய்யப்பட்ட தமது பிள்ளைகளை, உறவுகளை, அவர்களின் சொந்தங்களை நினைவு கூறும் போது அவர்கள் பயங்கரவாதிகளை நினைவு கூறுகின்றார் என முற்படவும் கூடாது என்றும் அமைச்சர் இதன் போது சுட்டி காட்டியிருக்கிறார். அதாவது பாத்தீங்கன்னா ரெண்டு நாளைக்கு முன்னுக்கு எங்களுடைய கடல் தொழில் அமைச்சரும் வந்து சொல்லியிருந்தவர், இறந்தவர்கள் அதாவது நினைவு கூர்றதுக்கு யாராலையும் தடுக்க முடியாது, நினைவு கூற முடியும், அதாவது இறந்தவர்களை நினைவு கூர்றதுக்கு தடுக்கிறதுக்கு யாருக்கும் அதிகாரம் இல்லை என்று சொல்லி சொல்லியிருந்தார். அதே மாதிரி இன்றைய தினமும் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால ஆனந்த விஜயபால அவர்கள் இன்றைக்கு இடம்பெற்ற கல்கமுவ பிரதேசத்துல வைத்து ஊடகவியலாளர்களால் எழுப்பப்பட்ட கேள்விகளுக்கு தான் அந்த பதில் அளிச்சிருக்கிறார். அனுர அரசாங்கத்துல நினைவேந்தலுக்கு தடை இல்லை என்று பகிரங்கமா சொல்லியிருக்கிறார். நேற்று வந்து சீனா அரசாங்கம், அதாவது சீனாவினுடைய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மத்திய சர்வதேச திணை குழுவின் சர்வதேச திணைக்கள உப அமைச்சர் சன் ஹயன் தலைமையிலான சீன தூதுவ குழு நேற்று வந்து ஜனாதிபதி அலுவலகத்துல ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க சந்திச்சது. அந்த நேரத்துல வந்து அவை உறுதிமொழி ஒன்று ஜனாதிபதிக்கு சொல்லியிருக்கணும். இலங்கையின் கல்வித்துறையில் பணியாற்றும் அதிகாரிகளுக்கு பயிற்சி அளித்து இந்த நாட்டின் மனிதவள மேம்பாட்டை மேம்படுத்த சீனா ஆதரவு வழங்கும் என்று ஜனாதிபதிக்கு உறுதி பூண்டிருக்கணும். ஆல்ரெடி நிறைய நிறைய திட்டங்களை வந்து சைனா அதாவது சீனா நாடு வந்து இலங்கையில மேற்கொண்டு வருது, மேற்கொண்டும் வந்திருக்குது. பாத்தீங்கன்னா உதாரணமா இந்த ஹைவே, சாதாரணமான பாதைகள், நிறைய விஷயங்களை சீனா செய்து கொண்டு வருது. இந்த அனுர அரசாங்கத்திலையும் வந்து சீனா வந்து கைகோர்க்குமா இல்லையான்னு நிறைய பேருக்கு ஒரு எதிர்பார்ப்பு இருந்து, இருந்தாலும் சீன அரசாங்கம் வந்து அதுவும் பாத்தீங்கன்னா சீன கம்யூனிஸ்ட் கட்சி இந்த மத்திய குழுவின் சர்வதேச திணைக்கள உப அமைச்சர் சன்கயன் தான் நேற்று வந்து ஜனாதிபதி மாளிகையில், அதாவது வந்து அவ ஜனாதிபதி மாளிகையில அனுரகுமார திசாநாயக்க ஜனாதிபதி சந்தித்த போது இப்படி உறுதி அளிச்சிருக்கணும். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்காவின் தலைமையில் இலங்கையுடன் நெருக்கமான ஒத்துழைப்புடன் செயற்பட சீன தயாராக இருப்பதாகவும் உப அமைச்சர் தலைமையிலான குழுவினர் ஜனாதிபதிக்கு நேற்று சொல்லியிருக்கணுமாம். இதன் போது கடந்த ஜனாதிபதி தேர்தலில் அனுரகுமார திசாநாயக்க வெற்றி பெற்றிருக்கும் போது பொது தேர்தலில் அவரது கட்சிக்கு கிடைத்த அமோக வெற்றிக்கும் வாழ்த்து தெரிவித்த சீன உப அமைச்சர் இந்த வெற்றிகளின் பின்னர் இலங்கையில் ஏற்பட்டுள்ள பரிமாற்றங்களுக்கும் பாராட்டுகளை தெரிவித்திருக்க வெற்றியை பெற்றிருக்கார். அதுக்கு அந்த சீன அரசாங்கத்திலிருந்து வந்த குழு அவர்களுக்கு வாழ்த்து தெரிவித்திருக்கு நேற்றைய தினம். அதோட இந்த உறுதிமொழியையும் ஜனாதிபதிகளுக்கு கொடுத்திருக்கணும். தங்களோட நாடு அங்கிருந்த கல்வியில பணியாற்ற அதிகாரிகளுக்கு சிறந்த முறையில கட்டமைப்ப பயிற்சி அளித்து மனிதவள மேம்பாட்டை மேம்படுத்த அவர்கள் முன் வந்திருக்கணும். அந்த உறுதிமொழியை ஜனாதிபதிக்கு நேற்றைய தினம் தெரிவித்திருக்கிறார். பதுளை மாவட்டத்துல கணவன் வந்து தன்னுடைய மனைவியினுடைய மோதிர விரலை தவிர மிச்ச நாலு விரலையும் வெட்டி கொடூரமா சம்பவம் ஒன்று இடம்பெற்றிருக்குது. கணவன் வந்து தனது மனைவியின் வலது கையின் நான்கு விரல்களையும் துண்டித்து முகத்தையும் கழுத்தையும் ஆயுத கூறி அதாவது கூரிய ஆயுதத்தால வெட்டி பலத்த காயமடத்தோட அந்த பெண் வந்து பதுல்ல வைத்தியசாலையில அதுவும் அது அவசர சிகிச்சை பிரிவுல அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். இது வந்து மிக உள்ள அங்கலா உல்பத் கிராமத்தை சேர்ந்த முப்பத்தி ரெண்டு வயதுடைய பெண்ணுக்கு இந்த நிலைமை ஏற்பட்டிருக்கு. அது வந்து குடும்ப தகராறு காரணமா தான் இந்த சம்பவம் இடம்பெற்றிருக்குது.
சம்பவம் தொடர்புல வந்து சந்தேக சந்தேகத்தின் பேர்ல பெண்ணின் கணவர் வந்து அதாவது அந்த ஏரியா கந்தகட்டிய போலீசாரால கைது செய்யப்பட்டிருக்கார். அது மேலதிக விசாரணைக்காக போலீசாருடைய பாதுகாப்புல வச்சிருக்கணும். இந்த காயமடைந்த பெண்ணின் கையில இருந்து வெட்டப்பட்ட விரல்களை வந்து அங்கத்தைய பிரதேசவாசிகள் வந்து ஊர் மக்கள் வந்து ஒரு போத்தல் எடுத்துக்கொண்டு ஹாஸ்பிட்டலுக்கு போயிருக்கணுமாம். முதற்கட்ட சிகிச்சை அளித்த பின்னர் விரலுடன் பெண்ணை பதுளை போதான வைத்தியசாலைக்கு அனுப்பி வைக்க ஏற்பாடு செய்திருக்கணும். ஹாஸ்பிட்டலா இருந்திருக்கும். அதுல இருந்து அந்த விரலோட சேர்த்து அந்த பெண்ணையும் தாங்கள் தங்களால் முயன்ற சத்திர சிகிச்சை இதுல செய்து போட்டு அப்படியே பதுளை பெரிய ஆஸ்பத்திரிக்கு அனுப்பி வச்சிருக்கணும். அடுத்தது வந்து யாழ் மாவட்டத்துல வடமராட்சி பகுதிகளில் கனத்த மழை பெய்து கொண்டிருக்குது. ஃபுல்லாவே மழை பெஞ்சு வெள்ளக்காடு, அதாவது வந்து வெள்ளத்துல நிரம்பி இருக்குது. பல இடங்கள்ல வந்து வெள்ள அனர்த்தங்கள் ஏற்பட்டிருக்குது. வெள்ளத்தால நிரம்பி பொதுமக்கள் தங்களுடைய குடியிருப்புகளை விட்டுட்டு இன்னொரு இடத்துக்கு போய், அதாவது வந்து இடைத்தங்கல் முகாம்கள் எல்லாம் தங்க வைக்கப்பட்டிருக்கிறது. இப்படியான பொதுமக்கள் நிறைய பேர் அடிப்படை வசதிகள் எல்லாம் இல்லாம இருக்கணும். யாராவது நீங்கள் உதவி செய்ய முன் வந்தால் எங்களோட தொடர்பு கொள்ளுங்க. நாங்கள் நேரடியாகவே உங்களுடைய உதவிகளை கொண்டு போய் சேர்க்க இருக்கிறோம். முகாம்களுக்கு செல்லாமல் வீட்டிலேயே வெள்ள அனர்த்தங்களால் பாதிக்கப்பட்டிருக்கிற மக்கள் நிறைய இருக்கணும். நீங்களும் வெள்ள அனர்த்தங்களுக்கு பாதுகாப்பாக இருங்க என்று கேட்டுக்கொள்கிறோம். பாதுகாப்பை கோரியிருக்கிறார் பாராளுமன்ற உறுப்பினரும் வைத்தியருமான ராமநாதன் அர்ஜுன் அவர்கள் தான். அது என்னத்துக்குன்னு சொல்லி பாத்தீங்கன்னா, அவர் அந்த முதல் நாள்லயே கதிரை பிரச்சனை, எதிர்கட்சி தலைவருடைய கது தலைவருடைய கதிரையில உட்கார்ந்த சம்பந்தமாகவும், ஊடகங்களுக்கு தண்ணி அதாவது தைரியமா பதிலளித்ததன் காரணமாக தனக்கு வந்து வெளியில சுதம் சுதந்திரமா நடமாட முடியல, அதால எனக்கு பாதுகாப்பு தாங்க கொண்டு நேற்று அந்த இடம்பெற்ற பயிற்சி நெறியின் போது கேட்டிருக்கார். அதுக்கு பாராளுமன்றத்துல சொல்லியிருக்கணும், நீங்க வந்து எங்களுக்கு ஒரு கடிதம் தரணும், எனக்கு இப்படி பாதுகாப்பு இல்லை பாதுகாப்பு தாங்கன்னு சொல்லி எனக்கு ஒரு எங்களுக்கு ஒரு கடிதம் தரணும். கடிதம் நாங்க அதை வந்து பாதுகாப்பு அமைச்சுக்கு கொடுத்து அந்த பாதுகாப்பு அமைச்சுக்கு தான் உங்களுக்கு பாதுகாப்பு தரலாம்னு சொல்லி சொல்லியிருக்கிறோம். அதை விட அவர் நேற்று இடம்பெற்ற அந்த பயிற்சி நெறியில வந்து பகிரங்கமா மன்னிப்பு கேட்டிருக்காரு. இந்த எதிர்கட்சி தலைவருடைய கதிரையில தான் வேணுமென்று வந்து இருக்கையில அந்த குழந்தை பிள்ளைகள் மாதிரி மன்னிப்பு கேட்டிருக்காரு. அது வந்து யதார்த்தமா எனக்கு வந்து தெரியாது. ஆல்ரெடி எனக்கு வந்த இமெயில வந்து எங்க வேண்டும் என்று சொன்னாலும் முதல் நாள்ல இருக்கலாம் அப்படி இருந்தும் அந்த அங்க இருந்த பாராளுமன்ற உறுப்பினர்ல வேலை செய்யற ஒரு ஆள் வந்து போய் சொல்லியிருக்கார், இது வந்து ஒரு சம்பிரதாயமான விஷயம், பாராளுமன்ற எதிர்கட்சி தலைவர் தான் இதுல இருக்கிறது, நீங்க இருக்க முடியாதுன்னு சொல்லி அப்ப அவர் அதுக்கு சொல்லியிருக்கிறார், சம்பிரதாயத்தை நாங்க மாத்தி போட்டு இங்க வந்த நாங்கள் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கார். அதை வந்து எல்லாத்தையும் இதண்டி நேற்றைய தினம் அவர் சொல்லியிருக்கிறார், மன்னிப்பு கேட்டிருக்கார் பகிரங்கமா. இல்லைன்னு சொன்னா அவருக்கு இதால பின் பின் விளைவுகள் நிறைய வரும். ஆல்ரெடி வந்து இந்த அவருக்கு எதிராக வந்து சிஐடியில போய் வழக்கு தாக்கல் செய்திருக்கு, அதுக்குரிய விசாரணையும் இருக்காது. எப்ப என்ன மாதிரி என்றும் நாங்கள் உங்களுக்கு தருவோம். இன்றைய தினம் இதோட இன்றைய தினம் இந்த காணொலியை முடிச்சுக் கொள்றேன். தொடர்ச்சியா அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்ளும் நான் Ananth view. நன்றி மக்களே.